Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல இன்று ஜூலை 23 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 95 ரூபாய் அதிகரித்து 9380 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில நாளை ஜூலை 24 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். கடந்த ஜூன் மாதம் தங்கத்தின் விலை ஒரு பெரிய ஹால் டைம் ஐயா 9320 ரூபாய்க்கு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த ஹால் டைம் ரேட்டையும் கட் பண்ணி ஒரு புது உச்சத்துக்கு 9380 ஒரு புது ஹால் டைம் ஐ வச்சு ஒரு சவரன் வந்து 75,000 without GST and without making charge. வெறுமையாக தங்கத்தின் விலை மாத்திரமே ஒரு சவரனுக்கு 75,000 சில்ட்ரன்னு ஒரு புது ஹால் டைம் ஐ வச்சிருக்கு. வெள்ளியின் விலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஹால் டைம் ஐ இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ரேட்டையும் தாண்டி ஒரு கிராம் அதிகரித்து 129 ரூபாய் என ஒரு புது ஹால் டைம் ஐ வச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போத் சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டுமே புது உச்சத்தை வந்து மார்க்கெட்டில் வந்து புது ரேட்டை வந்து தாண்டி இருக்கு, ரீச் ஆயிருக்கு. அண்ட் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளாக ஃபெட் ரேட் கட் வந்து ரிலீஸ் ஆகும். ஆக்சுவலாக ஒரு சில மாதங்களாகவே வந்து அவங்க ரேட் கட் ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே எந்த மாற்றமும் இல்லாமல் சேஞ்ச் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சேஞ்சஸ் இல்லாமல். ஆனால் வந்து இந்த வாட்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல இருந்து ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க என்ன டிசைட் பண்ண போறாங்கன்னு தெரியல. So Fed rate cut change ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட் வந்து அப் அண்ட் டவுன் மாறும். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அது எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னு. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு சிறு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.